Raj TV நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட இன்னைக்கு வந்திருக்கேன். ஒரு மீனவன் ஒரு நதியில் ரெகுலராக வந்துட்டு மீனை பிடிச்சி அதை வாழ்வாதாரத்துக்கு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அவங்க குடும்பமே வந்துட்டு மீன் பிடிச்சி தான் சாப்பிட்றாங்க. ஆனால் இது ஒரு நதி. ஒரு நாள் அந்த மீனவன் வழக்கம் போல் மீன் பிடிக்கிறதுக்கு வலையை போடும்போது அந்த வலையை வந்துட்டு உள்ளே இருந்து பெருசாக ஏதோ இழுத்தா மாதிரி இருந்தது. அந்த மீனவனுக்கு ஒரே சந்தோஷம், ஏதோ பெரிய மீன் மாட்டிக்கிச்சு போல, இன்னைக்கு நமக்கு ஒரு வலைய வேட்டை அப்படின்ற மாதிரி ஒரே சந்தோஷம். இழுத்து இழுத்து பார்க்குறாரு. இழுத்து பார்த்தா ஒரு சின்ன மீன் மட்டும் இருக்கு. அப்போ அந்த சின்ன மீன் அந்த வலையை அந்த அளவுக்கு இழுத்து இருக்குது போல. இந்த மீனவனுக்கு என்னடா அது, இந்த சின்ன மீன் தான் மாட்டுச்சா அப்படின்ட்டு ஒரு மாதிரி சோகத்தில் அந்த சின்ன மீனை பார்க்கும்போது அந்த சின்ன மீன் என்ன வந்துட்டு தண்ணியிலிருந்து வெளியே எடுத்துடாதீங்க, வெளியே எடுத்துட்டா நான் செத்து போயிடுவேன், எனக்கு உயிர் பிச்சை கொடுங்க அப்படின்னு கேட்குதான். மீனவன் அதெல்லாம் கண்டுக்கல. ஏன்னா தினம் தினம் அவனுடைய வேலையே அதுதான், மீன்களை பிடித்து வாழ்வாதாரத்துக்கு சமைச்சு சாப்பிட்றது அப்படின்ட்டு. அப்போ இந்த மீன் வந்துட்டு என்ன சொல்லுதுன்னா, நான் சின்ன மீன், என்ன இன்னைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய் பெரிய பலன் இருக்காது, ஆனால் இதுவே என்ன பழையபடி இந்த நதியில் உள்ள தண்ணியில் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நான் போய் என்னுடைய நண்பர்களான மற்ற மீன்கள்கிட்ட போய் சொல்லி நாளைக்கு இதே சமயத்தில் இதே இடத்துல கூட வைக்கிறேன், அப்போது நீங்கள் வலையை போடும்போது உங்களுக்கு நிறைய மீன்கள் கிடைக்கும், என் நண்பர்கள்ட்ட சொல்லி நான் எப்படியாவது வந்துட்டு நான் வர வச்சு உங்களுக்கு வந்துட்டு வாழ்வாதாரமாக என்னுடைய நண்பர்களாக ஆக்குறேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்குதான் அந்த சின்ன மீன். அந்த மீன் அவனுக்கு ஒரே சந்தோஷம். இந்த ஒரு சின்ன மீன்னால அவனுக்கு ஒரு பெரிய லாபம்னு எதுவுமே கிடையாது. ஆனால் நிறைய மீன்கள் வந்ததுன்னா அது அவனுக்கு வந்துட்டு ஒரு வியாபாரத்துக்கு கூட யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சின்ன மீனே, நாளைக்கு நான் திரும்ப வருவேன், அப்போ உன்னுடைய நண்பர்கள்லாம் கூப்பிட்டுட்டு கூட்டமாக இங்கே வந்துட்டு நிறுத்த வெயி, நான் அவங்கள அள்ளி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனவனும் கிளம்புறாரு. இந்த சின்ன மீனையும் பழையபடி அந்த தண்ணியில் போட்டுட்டு அந்த மீனும் சந்தோஷமாக போகுது. இப்போ அடுத்த நாள் இந்த சின்ன மீனை சொன்னதை நம்பி அந்த மீனவன் அந்த நதிக்கு வந்து வலைய போடுறாரு. இந்த தடவை வலை போட்டால் வலையில எந்த மீனுமே மாட்டலை. மீனவன் ரொம்ப நேரம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்தில் ரொம்ப சோர்ந்து போய் அங்கிருந்து கிளம்புறாரு. அது காரணம் என்னன்னா, இந்த சின்ன மீன் போய் மற்ற மீன்கள்கிட்ட இந்த இடத்துல நம்ம போக வேணாம், இங்கே ஒரு மீனவர் இருக்காங்க, நம்மளை வந்துட்டு பிடிச்சிடுவாங்க அப்படின்ற ஒரு அலர்ட் கொடுக்குது.
இந்த கதையில் நம்ம ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும். சவாலான காலங்கள் நிச்சயமாக நம்ம தினம் தினமும் சந்திச்சுட்டு இருப்போம். அந்த சவாலான காலங்களை நம்ம வந்துட்டு எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சாமர்த்தியம் தேவை. இந்த மீன் சின்ன மீன் தான், ஆனால் இது சாமர்த்தியமாக நடந்துக்கிட்டனால மட்டும்தான் இந்த மீன் உயிர் பிழைத்தது. அது மாதிரி நாமளும் சாமர்த்தியமாக நடந்துக்குவோமா? மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.